ஆண்டவர் இயேசு தந்தையாகிய இறைவனை தம்முடைய போதனைகள் வழியாக நமக்கு வெளிப்படுத்தியிருக்கின்றார். தம்முடைய சீடர்களையும் மக்களுக்கு தந்தையை வெளிப்படுத்தும்படியாக கட்டளையிட்டிருக்கின்றார். மேலுமாக யோவான் 3:35 வாசிக்கின்றோம், தந்தை மகன் மேல் அன்பு கூர்ந்து அனைத்தையும் அவர் கையில் ஒப்படைத்துள்ளார். ஆம் நண்பர்களே, தந்தையாகிய இறைவனை நம்முடைய ஆண்டவர் இயேசு விண்ணிற்கும் மண்ணிற்கும் ஆண்டவர் என்று கூறுகின்றார். ஆக இயேசுவை பின்பற்றுகின்ற நாம் நம்முடைய பணித்தளங்களிலே எவ்வாறாக தந்தையாகிய இறைவனை நாம் வெளிப்படுத்துகின்றோம். குறிப்பாக ஆண்டவர் இயேசு தன்னுடைய போதனையினாலும் தம்முடைய வல்ல செயல்களினாலும் தன்னோடு கூட இருக்கின்றவர் தந்தையே என்பதை சீடர்களுக்கு வெளிப்படுத்தினார். இந்த ஒரு அதிகாரத்தின் பேரில் சீடர்களை தம்முடைய நற்செய்தி பணிக்காக அனுப்புகின்றார். சீடர்களும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு ஆண்டவர் இயேசுவின் பெயரால் மக்களுக்கு பல்வேறு நன்மைகளை செய்து வீடு திரும்புகின்றனர். இந்த நேரத்தில் அந்த அப்போஸ்தலர்களுக்காக ஆண்டவர் இயேசு தந்தையாகிய இறைவனுக்கு நன்றி கூறுகின்றார். சாதாரண மீன் தொழில் செய்து கொண்டிருந்த இந்த நபர்களையெல்லாம் தம்முடைய சீடராக்கி, இறைவனினுடைய வார்த்தையினுடைய தூதுவர்களாக்கி, அவர்கள் மூலமாக தந்தையாகிய இறைவனை பற்றிய அந்த அறிவை சாதாரண மக்களுக்கு எடுத்துரைக்க தூய ஆவியானவர் நம்முடைய சகோதரர்களுக்கு, குறிப்பாக இந்த நற்செய்தியாளர்களுக்கு உதவியாக இருக்கின்றார் என்பதை நம் ஆண்டவர் இயேசு இந்த வாசகத்தின் வழியாக நமக்கு வெளிப்படுகின்றார்.